வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு தியான நுணுக்கம். தியானம் என்பது இன்று பல்வேறு வகையான தியானங்கள் கற்பிக்கப்படுகிறது. ஆனால் அந்த தியானம் என்ற நிலையை நாம் அடைந்தோமா என்பது ஒரு புரிதல் நமக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுவதாக இருக்கிறது. தியான பயிற்சிகளை நாம் செய்து வருகிறோம். ஆனால் தியானம் செய்தோமா என்பது இந்த தியானத்தின் நுணுக்கத்தை அறிந்து கொண்டவர்களுக்குத்தான் புரியும். தியானம் என்பது ஒரு இருப்பு நிலை, அது ஒரு நிலை, அது ஒரு செயல் அல்ல. நாம் தியானம் செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அந்த வார்த்தை கூட தவறானது. தியானத்திற்கு செல்வதற்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு வகையான சாதனங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே சாதனைகள் தானே தவிர அதில் தியானம் நிலைத்ததா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த தியானத்திற்கான செயல்களையே தியானம் என்று ஒரு மயக்க நிலையில் புரிந்து கொண்டு நாங்களெல்லாம் இவ்வளவு நாட்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். maharishi அவர்கள் இந்த தியானத்திலே பல்வேறு வகையான தியான நுட்பங்களை கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அதை எல்லாமே அந்த இறுதியாக தியானத்துக்கு செல்வதற்கு எங்கெங்கெல்லாம் தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்குவதற்கான பயிற்சிகளே தியானமாக இருக்கிறது. நாம் அந்த பயிற்சிகளை செய்து கொண்டு நாம் தியானம் செய்து விட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ தியானம் என்பது சும்மா இருத்தல், எதுவும் செய்யாமல் இருத்தல். எது எதுவும் செய்யாமல் இருத்தல்? மனம் எதுவும் செய்யாமல் சும்மா இருத்தல். மனம் எதுவும் செய்யாமல் சும்மா இருந்தால் உடல் தானாக சும்மா இருக்கும். உடலை அசையாமல் வைத்துக் கொள்வது என்பது தியானமா என்று சொன்னால், மனம் அசையாமல் இருந்தால் உடல் அசையாமல் இருக்கும். உடல் அசைவு என்பது மனதின் துணை கொண்டுதான் நடக்கிறதே தவிர மனம் என்ற ஒரு கருவியின் ஒரு உந்துதல் இல்லாமல் எந்த உடலும் இயங்காது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்ப மனம் அசைவற்று அது வெறுமையாக இருக்கக்கூடியதைத்தான் நாம் தியானம் என்று சொல்கிறோம். இங்கே அதற்கான விளக்கங்கள் இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனம் வெறுமையாக இருத்தல் என்று சொன்னால், இப்பொழுது மனம் என்றால் என்ன என்பதை ஒரு புரிதலுக்கு உட்பட வேண்டியதாக இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? எது மனம் என்று கேட்டால் எண்ணம் தான் மனம் என்று சொல்கிறார்கள், சிந்தனை தான் மனம் என்று சொல்கிறார்கள். சிந்தனையையும் எண்ணத்தையும் கழித்து விட்டோம் என்று சொன்னால் அங்கு மனம் என்று ஒன்று இல்லை என்றுதான் பொதுவாக சொல்லுகிறார்கள். அப்ப இந்த எண்ணம் தோன்றுகிறதே, அந்த எண்ணத்தை தான் மனம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அருட்தந்தை vethathiri maharishi இந்த மனம் என்பதற்கான விளக்கத்தை, அடிப்படை விளக்கத்தை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அது என்ன? உயிரின் படர்க்கை நிலைதான் மனம். இப்போ உயிரின் படர்க்கை நிலை என்று சொன்னால் உயிர் எங்கே இருக்கிறது? உடலுக்குள்ளாக கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் சுழன்று கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விரிவலை தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அந்த விரிவலை தான் காந்தம் என்று சொல்லுகிறோம், ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறோம். அந்த ஜீவகாந்தத்தினுடைய இன்னொரு பெயர் தான் மனம். அதுதான் மனமாகவும் இயங்குகிறது. அப்ப உயிரிலிருந்து வெளிப்படக்கூடிய அலை என்பது மனம். அப்ப ஜீவகாந்தத்தை மனம் என்று சொல்லலாமா என்று சொன்னால் ஜீவகாந்தம் தான் மனம். இருந்தாலும் ஜீவகாந்தத்தினுடைய வேலைகள் என்னென்ன என்று சொன்னால், ஜீவகாந்தம் உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளை இயக்கக்கூடிய வேலையும் செய்கிறது. அதே சமயத்தில் இதே காந்தம்தான் புலன் வழியாக வெளியேறும் போது பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொண்டு மனமாகவும் செயல்படுகிறது. இந்த புலன்களோடு தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் மனம் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, இந்த புலன்களோடு தொடர்பு கொண்டு நாம் பெற்ற அனுபவங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த அனுபவத்தின் அந்த பதிவுகள் அது என்னமாக மலர்கிறதே மூளையின் மூலமாக, அதன் புலன்கள் மூலமாக நேரடியாக தொடர்பு கொள்ளும், மூளையின் வழியாக எண்ணமாக வெளிப்படும். அப்படி அந்த எண்ணமாக வெளிப்படுவதும் இதே ஜீவகாந்தம் தான். நாம் இந்த ஜீவகாந்தம் இப்படி புலன்கள் மூலமாகவோ மூளையின் மூலமாகவோ எண்ணமாகவோ வெளிப்படும் போதுதான் மனம் என்று சொல்லுகிறோம், மனம் என்று பெயர்படுகிறது என்று சொல்லுகிறோம். சரிதான். இருந்தாலும் இப்பொழுது புலன்கள் வழியாக வெளியேறவில்லை, எண்ணங்களும் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் மனம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லிவிடலாமா என்று சொன்னால் அப்படி சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய மனம் என்பதுதான் தனித்த மனம் என்று நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே ஒரு புதிய வார்த்தையை நாம் இங்கு புரிதலுக்காக ஏற்படுத்தியிருக்கிறோம். தனித்த மனம் என்று சொல்லுகிறோம். அப்ப இதுவரைக்கும் என்ன மனம்? அது ஐம்புலன்கள் வழியாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்பதில் ஏதோ ஒன்றில் இணைந்திருக்கக்கூடிய மனம், அல்லது இந்த ஐம்புலன்கள் மூலமாக பெற்ற அனுபவங்களில் இணைந்திருக்கக்கூடிய எண்ணங்களில் தோய்ந்த மனம். இப்போ அப்படி அதிலிருந்து விடுபட்டு விட்டாலும் மனம் என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஏன்? எப்படி எப்படி இருக்க முடியும்? சிந்தனை செய்து பாருங்கள். இப்போ இந்த ஜீவகாந்தம் என்பது உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கிறதா? ஆமாம். உடல் முழுவதும் உயிர் துகள்கள் இருக்கிறது என்று சொன்னால் உடல் முழுவதும் ஜீவகாந்தம் இருந்துதானே ஆக வேண்டும். சரி, அப்படி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்தம் உடல் உறுப்புகளின் இயக்கத்துக்கு இயக்க சக்தியாக பயன்படுகிறது என்பது சரிதான். இப்போ உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருக்கும் போது இந்த உடலின் உட்புறச் சுவர்களை இந்த ஜீவகாந்தம் உரசிக்கொண்டுதானே அங்கு சுழன்று கொண்டிருக்கும். அப்படி என்று சொன்னால் அங்கு அந்த ஜீவகாந்தம் அந்த உட்புறச் சுவர்களை உரசும் பொழுது அங்கு ஒரு அழுத்தம் என்ற உணர்வை பெறும் அல்லவா? ஆமாம். அப்ப அது மனமாக மாறும் அல்லவா? ஆம், மாறும். நீ உட்புறச் சுவர்களை உரசுவது இருக்கட்டும், உடல் முழுவதும் தலை உச்சியிலிருந்து பாதம் வரை எத்தனை உறுப்புகள் இருக்கிறது, உள்ளுறுப்புகள் எத்தனை இருக்கிறது நாம் பார்க்கிறோம். இரைப்பை பார்க்கிறோம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம், எத்தனை உறுப்புகளை பார்க்கிறோம். இப்ப இவற்றின் ஊடே ஊடுருவித்தானே இந்த ஜீவகாந்தம் சுழன்று கொண்டிருக்கிறது. அவற்றினூடே உரசும் பொழுது அங்கு ஒரு உணர்வு ஏற்படுமா இல்லையா? ஏற்படத்தானே செய்யும். அங்கு அந்த உரசல் என்பதனால் ஒரு அழுத்த உணர்வு அதற்கு உண்டாகும். ஆனால் அந்த அழுத்த உணர்வு வெளியிலே நாம் இருக்கக்கூடிய உடலின் புறப்பகுதியிலே அந்த அழுத்தம் ஏற்படும் பொழுது அதில் வேறுபாடான அழுத்தங்களை நாம் உணர்கிறோம். ஒரு தென்றல் காற்று வீசுகிறது, அதை அப்படி ஜில் என்று உணர்கிறோம். புயல் காற்று அடிக்கிறது, அப்பொழுது வேறு மாதிரி உணர்கிறோம். வெயில் 40 டிகிரி அடிக்கிறது, அதை வேறு மாதிரி உணர்கிறோம் தோலின் மூலமாக.
அப்ப பல்வேறு விதமாக உணர்வதுதான் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய மனம். ஆனால் உடலுக்குள்ளாக இது ஜீவகாந்தம் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அது எங்காவது ஏதாவது ஒரு உறுப்பின் மூலம் சுழன்று கொண்டுதான் உரசிக்கொண்டுதான் சொல்லலும். சரி, உறுப்பு என்பதை விட்டு விடுங்கள். இந்த ஜீவகாந்தம் என்பது உடலில் உள்ள கோடிக்கணக்கான செல்களிலும் ஊடுருவி சென்று கொண்டிருக்கிறதா இல்லையா? ஆமாம், சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் நார்த்து போல் சவுத்து போல் என்று அந்த ஊடுருவி செல்வதால் தானே செல்கள் இணைப்பு பிணைப்பு இருக்கிறது. சரி, அப்ப அப்படி ஊடுருவி செல்லும் பொழுது அங்கு அந்த ஜீவகாந்தம் அந்த உரசலில் மனம் என்று மாறும் அல்லவா? மாறும். ஆனால் இங்கு புறத்தோடு தொடர்பு கொள்ளவில்லை, அது அகத்திலேயே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அதுக்கு என்ன வரல அப்படின்னு சொன்னோம்னா, புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜடப்பொருள்களில் தொடர்பு கொண்டு அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதை அது உணரவில்லை. ஆனால் இந்த ஜீவகாந்தம் என்பது உணர்கருவியாக இருக்கிறது. அப்ப அதைத்தான் தனித்த மனம் என்று சொல்லுகிறோம். இந்த தனித்த மனம் என்பதை புரிந்து கொண்டால்தான் நாம் தியானத்தின் உண்மை நிலையை நாம் உணர முடியும். அப்ப தனித்த மனம் என்பது இப்ப maharishi அவர்கள் எங்கு சொல்லி இருக்கிறார்கள் நீங்கள் பாருங்கள். அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்பதை ஐந்தறிவு என்று சொன்னார்கள். ஐந்தறிவு என்பதை அழுத்தம் என்பது ஓரறிவு, சுவை இரண்டறிவு, வாசனை மூன்று அறிவு, பார்வை நான்கு அறிவு, கேட்பது ஐந்து அறிவு என்று சொன்னார்கள் அல்லவா? ஆறாவது அறிவு என்பது எதை சொல்லியிருக்கிறார்கள்? அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம். அந்த மனம் வந்து மூணு சொல்லினா. ஆறாவதாக சொல்லப்பட்டது மனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு சொல்லி நான் போட்ட மைண்ட் என்ற மனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தனியாக இருக்கிறது. இப்போ அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம், இப்போ இதற்குள்ளாகவும் மனம் இருக்கிறது, உணர்கருவிதான். ஆனால் புறத்திலே இந்த ஐந்து தன்மாற்றங்களையும் உணராத தனித்த மனம் என்பதுதான் ஆறாவதாக மனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப மனம் என்று தனியாக ஒன்று இருக்கிறது. இப்ப dhiyanam என்பது என்ன? தியானத்தின் நுணுக்கம் என்ன? மனதை தனித்தனமாக நிறுத்துவதுதான் dhiyanam. அப்ப என்ன செய்யணும்? முதல்ல புலன்களிலிருந்து விடுபட வேண்டும். புலன்களிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சி தான் ஆக்கினை பயிற்சி. இந்த ஆக்கினை தவம்னு சொல்ல, ஆக்கினை பயிற்சி.
அந்த எண்ணங்களிலிருந்து விடுபடுவதுதான் துரியம். துரியம் அவ்வளவுதான். இப்போ நமக்கு இந்த ஆக்கினை துரியம் இரண்டு மட்டுமே போதும். இந்த இரண்டு பயிற்சிகளும், இந்த தவ பயிற்சிகளையும் செய்து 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 அதோடு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் நமது செயல் மாற்றத்துக்கு வந்துவிட வேண்டும். இந்த இரண்டிலும் நிற்க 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 மனதினுடைய செயல் மாற்றம் என்ன ஆகும் என்று சொன்னால், மயக்கத்தில் இல்லாமல் தேவையின் அளவில் நிற்கும். அப்படி செயல் மாற்றத்துக்கு வர வேண்டும். இந்த செயல் மாற்றத்துக்கு வர்றதுக்கு தான் இது. அந்த செயல் மாற்றம் வந்து ஒரு புரிதல் என்ற ஞானத்தை அடைந்த பிறகுதான் துரியாதீதம் செல்ல வேண்டும். இப்பொழுதெல்லாம் நாம் நமது தமிழானந்த யோகத்திலே இனிமேல் துரியாதீதம் கூட தேவையில்லை, இப்போதைக்கு தேவையில்லை என்று ஒரு முடிவு செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. 9 மைய thavam என்பதை 7 மைய தவமாகவே நிறுத்த வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால், இங்கு அந்த செயல் மாற்றம் நடந்து ஒரு புரிதல் என்ற ஞானம் வந்த பிறகு, இந்த வாழ்க்கை பற்றிய ஞானம் வந்த பிறகுதான் துரியாதீதம் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் maharishi அவர்கள் கொடுத்தார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த தற்சோதனை அகத்தாய்வு செய்து செயல் மாற்றம் வராமலேயே துரியாதீதம் கொடுக்கப்படுவதால், துரியாதீதம் செய்கிறோம் என்று அந்த துரியாதீதம் செய்ய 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 தன்முனைப்பு தான் கூடுமே தவிர அங்கு எந்த ஒரு ஞானமும் அடைய முடியாது. துரியாதீதம் செய்தால் சஞ்சித வினையெல்லாம் போய்விடும், நான் ஞானம் அடைந்து விடுவேன், நிச்சயமாக முடியாது. அது தன்முனைப்பு தான் கூடும். அப்படி சொல்பவர் கூட நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று காலரை தூக்கிட்டு சொல்வார். அப்படித்தான் இருக்கும். ஆக இங்கு என்ன வேண்டும் என்று சொன்னால், ஆக்கினை துரியம் மட்டும் செய்து அங்கு தற்சோதனை அகத்தாய்வு செய்து நாம் புறத்திலே செயல் மாற்றத்தை நாம் செய்ய வேண்டும். புறத்தில் செயல் மாற்றம் செய்வதற்கான பயிற்சி தான் இது. அப்ப dhiyanam என்பது என்ன? அந்த தனித்த மனமாக நிற்பது, அதுதான் dhiyanam. அப்ப இந்த மயக்கத்திலிருந்து விடுபடுவது என்பதுதான் dhiyanam. ஆனால் உணர்வு இருக்க வேண்டும். மனமே இல்லாத நிலை என்பது dhiyanam என்று சொன்னால் அப்படி இல்லை. எப்படி தியானிக்க முடியும்? இப்ப ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறோம். நாம் நேற்று நன்கு ஒரு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம் என்று சொல்லுகிறோம். காலை எழுந்தவுடன் நீங்கள் தான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தீர்களே, ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தீர்கள் என்பது எப்படி தெரியும்?
எதுவும் தெரியவில்லை, அதனால் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம் என்று சொல்கிறோம். அப்படி இருந்த நிலையை ஏதோ ஒன்று உணர்ந்து கொண்டுதானே இருக்க வேண்டும். அதுதான் தனித்த மனம். அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம் என்பதை உணரக்கூடியதும் அந்த மனம்தான். அது எப்படி தனித்த மனமாக உணர்கிறது? அந்த ஆழ்ந்த உறக்கம் என்பதுதான் dhiyanam. அந்த நிலைக்கு நாம் விழித்திருக்கும் போது செல்வதுதான் உண்மையான dhiyanam என்று சொல்கிறார்கள். தூங்காமல் தூங்கி சுகம் வருவது என்று சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது நாம் இந்த dhiyanam என்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது சென்றிருக்கோமா இல்லையா என்பதை எப்படி கண்டுகொள்வது என்று சொன்னால், தேவைகளை தேவையின் அளவில் நாம் பூர்த்தி செய்து கொண்டு அதில் திருப்தி அடையக்கூடிய ஒரு நிலை வரும். அதுதான் தியானத்தினுடைய அளவுகோல். அப்படி வந்தால் அந்த தனித்த மனமாக நிற்கும். இது எப்படி என்று கேட்டால், இந்த மனம் என்பது தேவைகள் மூன்று என்பதை நிறைவு செய்வதற்கு கொள்வதற்காக இந்த உடலோடு புலனோடு இணைய வேண்டும். இதுதான் இயற்கை. இதனுடைய வேலையே அதுதான். தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும், இயற்கை துன்பங்கள் போக்கப்பட வேண்டும். அப்படி என்று சொன்னால் அது மனதின் துணை கொண்டுதான் செய்ய முடியும். மனதின் துணை இல்லாமல் செயல் எதுவும் செய்ய முடியாது. அப்ப செயல் செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் செயல் செய்ய வேண்டும் என்றால் என்ன செயல் செய்ய வேண்டும்? தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, இதை செய்தால் போதும், இவ்வளவுதான் செயல். அதன் பிறகு அது தனித்த மனமாக இருக்க வேண்டும், அதுதான் dhiyanam. அப்ப அந்த தனித்த மனமாக நின்று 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 பழகிய மனம் தேவைகளை தேவையின் அளவிலே நிறுத்தும். அதை இன்னும் ஆடம்பரமாக அனுபவிக்க வேண்டும் என்ற மயக்கத்துக்கு செல்லாது. மயக்கத்துக்கு செல்லாமல் தேவைகளை பூர்த்தி செய்தவுடன் அந்த மனம் உடலிலிருந்து விலகி நிற்கிறது அல்லவா, அந்த நிலைதான் dhiyanam. அதற்குத்தான் dhiyanam. நாம் என்ன செய்கிறோம்? அந்த தனித்த மனமாக நிறுத்தி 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 பழகுகிறோம். அப்படி பழகும் போது அந்த மனதுக்கு என்ன ஒரு ஆற்றல் கிடைக்கிறது என்று சொன்னால், இந்த தேவையை பூர்த்தி செய்தவுடன் அதிலிருந்து விலகிவிட வேண்டும் என்ற ஒரு புரிதல் கிடைக்கிறது. அதுதான் அந்த மயக்கத்திலிருந்து விடுபடுவது. அப்ப ஆக்கினை thavam, துரிய thavam, பஞ்சேந்திரிய thavam, இது எல்லாமே நம்முடைய செயல்களை மாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட தியான உத்திகள் தானே தவிர அதுவே dhiyanam என்று ஆகிவிடாது. அந்த நிலையில் தேவைகளை தேவையின் அளவில் செயல் மாற்றம் செய்து தனித்த மனமாக நிற்கக்கூடிய நிலை வரும்பொழுது, வந்த பிறகு அதன் பிறகுதான் துரியாதீதம் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுத்தால் நமது மனம் முழுக்க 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 அன்பும் கருணையும் அடிப்படையில் செயல்பட தொடங்கிவிடும்.
இங்கே மாற்றமில்லாமல் அதை கொடுத்தோம் என்று சொன்னால் அது தன்முனைப்பின் உச்சத்தில் போய் அது தன்முனைப்பிலேயே ஆடிக்கொண்டிருக்கும். அங்கு நாம் என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அது சிதைந்து விடும். இப்படித்தான் நமது உலகிலே தியானம் நிறைய செய்த பிறகு அங்கு செயல் மாற்றம் இல்லாமல் அப்படி செய்தவர்கள் தான் தன்முனைப்பின் உச்சத்திலே அரக்கர்களாக மாறிவிட்டார்கள். அப்படிதான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். thavam செய்து யாகம் செய்து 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 thavam செய்து இறைவனிடம் வரங்களை வாங்கி அரக்கர்களாக மாறிவிட்டது. எத்தனை கதைகளை பார்க்கிறோம். இது எல்லாமே அப்படி வந்ததுதான். அந்த நிலையிலே தியானத்தின் நுணுக்கம் என்ன என்று பார்த்தால், மனம் தனித்த மனமாக இருக்க வேண்டும். மனம் இருக்க வேண்டும், ஆனால் அது புலன்கள் வழியாக செல்லக்கூடாது, எண்ணங்களின் வழியாகவும் செல்லக்கூடாது. எண்ணங்கள் இல்லாத மனமாக இருக்க வேண்டும், எண்ணங்கள் அற்ற மனமாக இருக்க வேண்டும். அப்படி எண்ணங்கள் எழுந்தாலும் அதை அப்படியே சாட்சியாக பார்க்கக்கூடிய மனமாக இருக்க வேண்டும். அப்படி அந்த தியானம் என்பது நமக்குள்ளாக சித்தித்து விட்டால் இந்த எண்ணங்களை சாட்சியாக பார்க்க முடியும். அவை தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் தானாக தம்மிலிருந்து வெளியேறி விலகி ஓடுவதை நாம் உணர முடியும். அந்த அடிப்படையில் இந்த தியானத்தின் நுணுக்கம் என்பது தனித்த மனமாக இருப்பது என்பதை உணர்ந்து கொள்வோம். தியானத்துக்கு பழகுவோம். தியான உத்திகளை செய்து முதலில் தேவைகளை தேவையின் அடிப்படையில் வாழ்வதற்குரிய பக்குவத்தை அடைவோம். வாழ்க வளமுடன்.